என்கிட்ட சொல்லுவா, அந்த பொண்ணோட அது பாரு, அந்த பொண்ணோட இது பாரு, அப்படியே சொல்லுவாங்க என்கிட்ட ஓப்பனா.
நியூஸை திறந்தா கண்டிப்பாக 4 அப்யூஸ்மெண்ட் நியூஸ் வருது, 4 மர்டர் நியூஸ் வருது.
அதையும் மீறி அவங்க வந்து ஃபோர்ஸபிளாக உட்கார வச்சுக்கிறாங்க, பேசுகிறாங்க அப்படின்னும் போது அவங்க என்ன டச் பண்ணுறாங்க, அதாவது அவங்களோட செஸ்ட் ஏரியாலையோ இல்லை
அதை புரிஞ்சுக்கிற அளவுக்குள்ள இருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. எத்தனை வயசுலேருந்து சொல்ல முடியும் சொல்லுங்கள்? எத்தனை வயசில் நம்ம குழந்தைங்களுக்கு இதை கற்றுக் கொடுக்க முடியுன்றது எனக்கு தெரியல. பட் ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்த்தா
இப்போ சின்ன பசங்களுக்கு கூட அந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கு. நானும் 2-3 இடத்துல, ஆமாம், ஆண் குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரி.
ஆண் குழந்தைகளுக்குமா?
ஸோ ஒரு சின்ன பையனை வந்து அவங்க ஃப்ரெண்டு, அம்மாவோட ஃப்ரெண்டு, அவங்க இந்த மாதிரி வந்து அவங்க
ஓகே.
ஷால் போடல, நீ ஏன் ஷால் போடல அப்படின்னு ரூல்ஸ்லாம் போடாமல், நீ ட்ரெஸ் போறியா அது உன்னோட விருப்பம், ஆனால் நான் உன் கூட இருப்பேன், எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு இருக்கணும். அது
யாராக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட இப்படி இது ஒரு
ஒரு ஆணுக்கு என்னெல்லாம் சொல்லி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? பசங்க கிட்ட இந்த பிரச்சனைலாம் இருக்கு, இதெல்லாம் சின்னதுலேருந்தே சொல்லி வளர்க்காம விட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக.
360யை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ வீடியோஸ்லாம் பாருங்கள், நல்ல கண்டென்ட் தான் எடுக்கிறாங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.
சகோதரி, இன்னைக்கு சமூகத்தில் நிறைய இந்த பெண்களுக்கு எதிரான இந்த வன்கொடுமைகள்லாம் நிறைய நடக்கிறத பார்க்க முடியுது. ஒரு பெண் குழந்தைக்கு இதெல்லாம் குட் டச்மா, இதெல்லாம் பேட் டச்மான்னு சொல்லி வளர்க்கணும்னா என்னென்னலாம் சொல்லுவீங்க?
யூஸ்வலாக கேர்ள்ஸுன்னா இப்போது அவங்களுக்கு வந்து குட் டச் பேட் டச் வந்து அவங்க அப்ராக்ஸாக ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே அவங்களுக்கு அதோட ஃபீலிங்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும். இன்ஃபேக்ட் தேர்ட்லேயே தெரிய வரும். ஸோ ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் சில்ட்ரனுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஸ்ட்ரேஞ்சராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவங்கள வந்து டச் பண்ணும்போது நார்மலாக தான் டச் பண்ணுவாங்க. அவங்களுக்கு உடனே வந்து அந்த பேட் டச்ன்றது அவங்க பண்ண மாட்டாங்க. ஸோ பசங்கக்கிட்ட நம்ம சொல்லும் போதே என்ன சொல்லணும்னா, பெரியவங்க கிட்ட பேசும்போது we should maintain some distance first. அவங்களுக்கு நான் சொல்லுவேன்னா, ஃபஸ்ட்டு அவங்ககிட்ட தூரத்துலேருந்து நின்று பேசுமா. கிட்ட உன்னை கூப்பிட்டுக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட எவ்வளோ பேசணுமோ பேசிட்டு தூரம் வந்துடணும். அதையும் மீறி அவங்க வந்து ஃபோர்ஸபிளாக உட்கார வச்சுக்கிறாங்க, பேசுகிறாங்க அப்படின்னும் போது அவங்க என்ன டச் பண்ணுறாங்க, அதாவது அவங்களோட செஸ்ட் ஏரியாலையோ இல்லை வேறு ஏதாவது அண்டர் ஸ்டமக் எங்கேயாச்சும் டச் பண்ணுறாங்கனாலோ அந்த ஃபீல் வரும்போது இமீடியட்டாக அவங்ககிட்ட இருந்து நீங்கள் தூரம் வந்துடணும். நான் என்ன சொல்வேன்னா, ப்ரிகாஷன், அதாவது prevention is better than cure. வருமுன் காப்போம்ன்றது best. ஒருவேளை உன்னை கிட்ட கூப்பிட்றாங்கனாலே அவங்க கிட்ட எவ்வளோ பேசணுமோ பேசிட்டு வந்துடுமா அப்படின்னா, ஒருவேளை எனக்கு ஒரு குழந்தை இருந்தால் I will teach like that. நான் அந்த மாதிரி தான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். எவ்வளோ பேசணுமோ அவங்கள பேசிட்டு அவங்கள்ட்ட வந்து டிஸ்டன்ஸ் வந்து. இதே பசங்களாக இருந்தாங்கன்னா, இப்போ சின்ன பசங்களுக்கு கூட அந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கு. நானும் 2-3 இடத்துல, ஆமாம், ஆண் குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரி குட் டச் பேட் டச் வந்து நம்ம சொல்லித்தரணும்.
ஆண் குழந்தைகளுக்குமா?
ப்ளஸ் அவங்க வளரும் போது எந்த பொண்ணையும் அவங்க அந்த மாதிரி டச் பண்ணக்கூடாதுன்ற விஷயத்தையும் நம்ம சின்னதுலேருந்தே அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஆம்பளை பசங்களுக்கும்
இப்போ ஆண் குழந்தைகள்னா அது வந்து பெண்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை வருதா?
ஆமாம், ஆண்டிஸ் இருப்பாங்கல்ல, அவங்களோட கொலீக்ஸோட ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டிஸ். லைக் நான் ரீசெண்டாக வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்த விஷயம். ஸோ ஒரு சின்ன பையனை வந்து அவங்க ஃப்ரெண்டு, அம்மாவோட ஃப்ரெண்டு, அவங்க இந்த மாதிரி வந்து அவங்கள பேட் டச் பண்ணியிருக்காங்கன்னு அந்த பையன் வந்து அவங்க அம்மாட்ட சொன்னப்போ அவங்க வந்து நல்ல பேரண்ட்டாக இருக்கிறதுனால இமீடியட்டாக ஆக்ஷன் எடுத்து அவங்க அது வந்து பார்த்தாங்க. சில பேரண்ட்ஸ் வந்து பசங்களோட முன்னாடி பின்னாடி என்னன்றது கேட்காம அவங்க வந்து என் ஃப்ரெண்டை வந்து நீ இப்படி பேசுறியா அப்படின்னு அடிக்கிற பேரண்ட்ஸும் சில பேரை நான் பார்த்துருக்கேன். ஸோ பசங்க என்ன சொன்னாலும் இமீடியட்டாக பேரண்ட்ஸ் வந்து அதை வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதை மேலே அவேர்னஸ் காட்டணும். ஏன்னா பசங்க சொல்கிறது எல்லாமே சம்டைம்ஸ் பொய்யா இருக்காது, சம்டைம்ஸ் எல்லாமே உண்மையாகவும் இருக்காது. பட் இந்த மாதிரி விஷயத்தில் பசங்க பொய் சொல்ல மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ அவங்க கேட்கும்போது இமீடியட்டாக அவங்களுக்கு வந்து ஆக்ஷன் எடுத்து அவங்களுக்கு அந்த ஹெல்ப் பண்ணுறதை பண்ணணும். ஏன்னா இந்த ப்ராப்ளம்லேருந்து தான் பசங்க வளர வளர அவங்க வந்து சொசைட்டிக்கு ஆப்போசிட்டாக மாறிடுறாங்க. ஸோ பசங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும்.
சொல்லிக் கொடுக்கணும்.
பாய்ஸ் பசங்கன்னா அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த விஷயத்தை எஜுகேட் பண்ணணும். பொண்ணுங்களை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும், எப்படி அவங்க வந்து பேட் டச் பண்ணாமல் பேசணும், எல்லா பொண்ணுங்களையும் அக்கா தங்கச்சி மாதிரி தான் பழகணும் அப்படின்றது சின்ன வயசுலேருந்தே பசங்களுக்கு வந்து பாய்ஸ் பசங்களுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். ஸோ கேர்ள்ஸ் பசங்கன்னா நான் இந்த மாதிரி சஜஸ்ட் பண்ணுவேன். எவ்வளோ பேசணுமோ பெரியவங்க கிட்ட தூரத்தில் நின்று ஷேக் ஹேண்ட் கூட வேண்டாம், நம்ம தமிழ் கலாச்சாரப்படி இப்படியே பேசுமா அப்படின்னு நான் என் பொண்ணுக்குன்னா நான் அப்படி சொல்லி கொடுப்பேன்.
குட் டச் பேட் டச்ன்றதை விட ஒருத்தவங்க பார்க்குற பார்வையிலே நமக்கு தெரியும் அவங்க எப்படி பார்க்குறாங்கன்ட்டு. ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணை பார்க்கும்போது நம்ம அந்த கண்ணை பார்த்து பேசணும். அந்த கண்ணை அந்த ஐ கான்டாக்ட் இருக்கும்போதே தெரியும் அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு. அந்த அந்த நாலேஜ் கேர்ள்ஸ்க்கு இருந்தாலே அவங்க எல்லாமே ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸ்டார்டிங்லேயே அவங்கள பற்றி ஒருத்தவங்க பேசும்போது எதுக்கு பேசுகிறாங்க, நம்மக்கிட்ட என்ன அவங்களோட இன்டென்ஷன் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்காம விட்டுறதால தான் அவங்க அந்த ஸ்பேஸ் கொடுத்துட்றாங்க. அவங்க ஸ்பேஸ் கொடுக்க கொடுக்க அதை ஜென்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்க மென்ஸ் யூஸ் பண்ணிக்கும் போது என்ன ஆகுதுன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே தப்பாக போய் முடியுது. அதனால ஸ்டார்டிங்கில் இனிஷியலாகவே அவங்க ஐடென்டிஃபை பண்ணால் இந்த ப்ராப்ளம் இதுவாயிரும். அது குட் டச் பேட் டச்ன்றதை விட அதெல்லாம் தாண்டி நம்ம வந்துட்டோம். இந்த ஜென்ரேஷனில் எல்லாமே தெரியும்.
இல்லை, உங்களுக்கு ஓகே, ஒரு குழந்தைக்கு போது அந்த குழந்தைக்கு அதெல்லாம் தெரியாதுல்ல ஐ கான்டாக்ட்.
குழந்தைக்குன்னு வரும்போது அது நம்மளோட இதுதான் பேரண்டிங்கில் நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து அந்த குழந்தைக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். யாராக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட இப்படி இது ஒரு இது இருக்கும், இந்த லிமிட்டு அது தாண்டி போச்சுனாலே அது தப்பாக கரெக்டான்றது அந்த குழந்தைக்கு நம்ம தான் சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். அது இனிஷியலாகவே தப்பான இதில் சொல்லிக் கொடுக்காம கரெக்டான இதில் சொல்லிக் கொடுத்தா கண்டிப்பாக புரியும். அதுக்கப்புறம் எங்கே அந்த பசங்களுக்கு அது நடந்தாலுமே இது ஏதோ தப்பாக இருக்குது, நம்ம அம்மா சொன்ன மாதிரி இருக்குன்றது அந்த நாலேஜ் அவங்களுக்கு வரும். அதனால பேரண்ட்ஸோட பொறுப்பு தான் அது. அதை சொல்லிக் கொடுக்காம இது நம்ம தப்பு அப்படின்னு சொல்லி எதேதோ தெரியுது பசங்களுக்கு, ஆனால் இது தப்புன்னு நினச்சி நிறைய பேரை சொல்லிக் கொடுக்காம விட்டுறாங்க. அது தெரியாதால தான் குழந்தைங்க இந்த விஷயத்துல பாதிக்கப்படுறாங்க.
ஸோ இது வெளிப்படையாக பேசணும் அப்படின்றீங்க.
பேசணும், கண்டிப்பாக பேசணும். அந்த டைம் குழந்தைங்க நம்ம கொடுக்கணும். எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, கண்டிப்பாக அந்த வளர்ந்து அந்த ஸ்டேஜுக்கு வரானா நான் கண்டிப்பாக விட்டு இதெல்லாம் சொல்லுவேன். இவ்வளோ நடக்குது, நம்ம இந்த மாதிரி ஒரு ஜென்ரேஷனில் வாழ்ந்துட்டு இருக்கோம், இப்படிலாம் ஒருத்தவங்க கிட்ட நடந்துக்கிறாங்கன்னா தப்பு, அதை ஃபஸ்ட்டு நீ அம்மா கிட்ட தான் வந்து சொல்லணும், நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, அம்மா கிட்ட வந்து ஃபஸ்ட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நான் அவள்கிட்ட சொல்லி வளர்க்குவேன்.
கன்னத்தை பிடிச்சி இது பண்ணக்கூடாது, சரிங்களா? கையை முதல்ல பிடிக்கவே கூடாது. கையன்றது வந்து நம்ம யார் க்ளோஸோ அவங்க கூட மட்டும் பிடிச்சி பேசுறது அது. அதனால் யாருமே கையை பிடிச்சி பேசக்கூடாது. ஷோல்டர் மேலே கை வைக்கக்கூடாது, இடுப்பை தொடக்கூடாது. இதெல்லாம் தொட்டால் நீங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் வந்து தயங்கலாம் தயங்காதீங்க. அப்பா அம்மா வந்து நீங்கள் எங்கே போனீங்க, அந்த நேரத்தில் நீங்கள் அங்கே என்ன பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக கேட்க தான் செய்வாங்க. அதுக்கெல்லாம் பயந்துட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. நீங்கள் சொன்னால் தான் அதுலேருந்து எதுனா கண்டிப்பாக அவங்க, ஏன்னா பேரண்ட்ஸால் தான் உங்களை காப்பாற்ற முடியும். நீங்கள் வேறு யார்கிட்ட போய் சொன்னால் கூட கண்டிப்பாக அவங்க யோசிப்பாங்க. நீங்கள் பேரண்ட்ஸ் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக தட்டி கேட்பாங்க அவங்க.
ஸோ இதெல்லாம் வந்து Bad touch.
Bad touch, லிப்ஸ்லலாம் கை வைக்க விடக்கூடாது அந்த மாதிரி.
ஒரு ஆணுக்கு என்னெல்லாம் சொல்லி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? பசங்க கிட்ட இந்த பிரச்சனைலாம் இருக்கு, இதெல்லாம் சின்னதுலேருந்தே சொல்லி வளர்க்காம விட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக பொண்ணுங்களை பார்க்குற பார்வையை கரெக்டாக பார்க்கணும். ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அவங்க ஜட்ஜ் பண்ணக்கூடாது, சரிங்களா? பொண்ணுங்க எந்த ட்ரெஸ் பண்ணாலுமே நம்ம துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிற்கணுமே, அதான் சொல்லி தரணுமே.
ஓகே.
ஷால் போடல, நீ ஏன் ஷால் போடலை அப்படின்னு ரூல்ஸ்லாம் போடாமல், நீ ட்ரெஸ் போறியா அது உன்னோட விருப்பம், ஆனால் நான் உன் கூட இருப்பேன், எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு இருக்கணும். அது சொல்லி தரணும் ஃபர்ஸ்ட்டு.
எப்படி பார்க்குறாங்க பசங்க?
எப்படி பார்க்குறாங்கன்னா அது நார்மலாக பார்க்குறதே அது ஒரு மாதிரியே தான் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே தப்பாக சொல்ல முடியாது.
சில பசங்களும் சொல்கிறாங்கல்ல, அது பசங்கனாலே இயல்பாக அவங்களுக்கு நிகராக படைக்கப்பட்டவ தான் பெண். அப்போது அது நாங்கள் சாதாரணமாக தானே பார்க்குறோம், இயல்பாக தானாகவே அமைது தானே, அது என்ன
நூற்றுல கண்டிப்பாக எல்லாருமே கரெக்டாக இருக்க மாட்டாங்கல்ல. அது ஒருத்தவங்க பண்ணுற தப்புனால எல்லா பசங்களும் நம்ம ஜட்ஜ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால தான் அப்படி. அது அவர் சிலரோட பேரண்ட்ஸ் வளர்ப்பு சரியில்லை.
என்ன சொல்லி வளர்க்கணும் ஒரு பையனுக்கு? ஒரு பெண்ணை எப்படி பார்க்கணும்னு என்ன சொல்லி வளர்க்கணும்?
அம்மாவை எப்படி பார்த்துப்பியோ அதே மாதிரி நீ அந்த வரப்போகிற பொண்ணும் சரி, பார்க்குற பொண்ணு அக்கா தங்கச்சியாக பார்க்கணும். உன் கூட பிறந்தா எப்படி பார்த்துருப்பியோ அதே மாதிரி எல்லாரையும் பார்க்கணும்.
அப்போ எல்லாரையும் பார்க்கணும்னா அந்த பையன் திருமணம் போது கேள்விக்குறி வரும்ல, யாரை கட்டிக்கணும்?
திருமணமா அதான் அவங்க தானாக வரும்போது உங்களுக்குன்னு ஒரு பொண்ணு எப்போ கிடைக்கிறாங்களோ அது வரைக்கும் மற்ற எல்லா பொண்ணுமே அக்கா தங்கச்சி மாதிரி தானே பார்க்கணும்.
ஆமாம், அப்படி பார்த்துட்டே இருந்தால் யாருங்க மனைவியாக பார்க்கறது?
அது கடவுள் கொடுத்த வரம், அவங்களுக்கு தானா அமையும். கண்டிப்பா.
அப்படி. சரி, நன்றி நன்றி சகோதரர்.
குட் டச் பேட் டச்னா இப்போது பேரண்ட்ஸ் வீட்டில் இல்லைன்னா பக்கத்தில் வீட்டில் அவங்க ஸ்டே பண்ண வைப்பாங்க சின்ன பசங்களை. அப்போ அவங்களுக்கும் இப்போது அங்கே ஸ்டே பண்ணுற அங்கிள்ஸ் அவங்க எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாம் சும்மா டச் பண்ணுறதும் கேவலமாக தான் டச் பண்ணுவாங்க. இப்போ எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருப்பாங்க, எல்லாருக்குமே இருப்பாங்க. எந்த கேர்ள்ஸுக்கும் இருக்காங்க எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் ஸ்டே பண்ணும்போது பக்கத்தில் வீட்டில்.
பட் வெளிப்படையாக சொல்ல முடியாதா இது குட் டச் இது Bad Touch அப்படின்னு?
கேர்ள்ஸுக்கு இப்போது நான் எங்களுக்கே ஃபீல் ஆகும் எதெல்லாம் குட் டச் Bad Touch.
ஒரு பையனுக்கு என்ன சொல்லி வளர்க்கணும் பேரண்ட்ஸ்? ஒரு பெண்ணை எப்படி பார்க்கணும்னு சொல்லணும்?
மூஞ்சில பார்க்கணும்னு சொல்லணும் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம கூட பசங்க இருக்குன்னா அவங்க கூட வேற தப்பாக தான் பார்க்குறாங்க. நம்மளுக்கு தெரியும் அவங்க எங்கே எப்படி பார்க்குறாங்க, எங்கே பார்க்குறாங்க, நமக்கு பார்த்தாலே நமக்கு தெரியும். அது இப்போ வந்து அது ஃபேஷனாக போயிட்டு இருக்காங்க. பாய்ஸ்னால் அப்படி தான் பார்ப்பாங்க, அப்படி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அது சேஞ்ச் பண்ணணும். அவங்களுக்கு குட் என்ன பேட் என்னன்னு இப்போது மோஸ்ட்லி பாய்ஸ்க்கு தெரியாது. தெரியாதுன்னா அது ஒரு ஃபேஷனாக எடுக்கிறாங்க. இப்போ பாய்ஸ், இப்போ என் பக்கத்து என் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துட்டு இருக்காங்கன்னா அவங்க வந்து என்ன என்கிட்ட சொல்லுவா, அந்த பொண்ணோட அது பாரு, அந்த பொண்ணோட இது பாரு, அப்படியே சொல்லுவாங்க என்கிட்ட ஓப்பனாக. சரி ஓகே, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்னால சொல்கிறது ஓகே. ஆனால் இன்னொரு பாய் என்ன சொல்லிட்டேன்னா அது எப்படி இருக்கும் அப்படி திங்க் பண்ணோம். உங்களோட சிஸ்டரை அவங்க அந்த வேறு பாய்ஸ் அந்த மாதிரி சொன்னு கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அது திங்க் பண்ணணும், அது சொல்லிக் கொடுக்கணும் ஃபர்ஸ்ட்டு.
இப்போ பசங்க சார்பாக பார்க்கும்போது பெண்களும் உடை வந்து இந்த மாதிரி அணிகிறாங்க, அந்த மாதிரி அணிகிறாங்க, அதனால நான் ஒரு ஆணுன்றதுனால இயல்பாக நான் பார்க்குறேன் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்கல்ல, பெண்கள் மேலேயும் இந்த குற்றச்சாட்டு இருக்கா?
இல்லை இப்போ நான் கேட்கவா, இப்போ புர்ஹா போடு ஃபுல்லாக கவர் பண்ண நடக்கிறாங்க, அவங்களுக்கும் ரேப் இதெல்லாம் வரலையா? சின்ன பசங்க 3 வயசு இல்லைன்னா 3 மாதம் அந்த மாதிரி பசங்க வரையும் ரேப் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு
ஸோ அங்கே வந்து ட்ரெஸ் ஒரு மேட்ரு இல்லை.
ட்ரெஸ்ஸிங் ஒரு மேட்ரே இல்லை. அது எங்களுக்கு பிடிக்கிற வரைக்கும் எப்படி வேணாலும் போடலாம். அவங்க பாய்ஸோட பார்வை தான் தப்பு.
புரிஞ்சுக்கிற அளவுக்குள்ள இருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. எந்த வயசுலேருந்து சொல்ல முடியும் சொல்லுங்கள்? எத்தனை வயசில் நம்ம குழந்தைங்களுக்கு இதை கற்றுக் கொடுக்க முடியுன்றது எனக்கு தெரியல. பட் ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்த்தா 4 வயசு 5 வயசு எல்லாத்துலேயுமே தான் சொல்கிறாங்க. எனக்கு புரியல. அது வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து பிரயோஜனம் இல்லைன்னு எனக்கு தோணுது. நியூஸை திறந்தா கண்டிப்பாக 4 அப்யூஸ்மெண்ட் நியூஸ் வருது, 4 மர்டர் நியூஸ் வருது, 4 ஆக்சிடென்ட் நியூஸ் வருது. இது நடக்கிறத தான் சொல்கிறாங்கன்னு கூட இருக்கலாம். பட் என்னன்னு எனக்கு தெரியல. எப்படி இதை சொல்லி கொடுத்து விளக்க முடியுமான்றது
இது யார் மேலமா குற்றம் இருக்கு? அந்த பையனை வளர்த்த தாய் தந்தையா, இல்லை சரியா வழிநடத்தாத ஆசிரியரா?
எல்லாம் சமூகம் தான் சொல்லணும். நான் ஒருத்தரை சொல்கிறதுக்கு இல்லையே. நாம் வந்து இந்த குழந்தைங்கள சமூகத்துக்கிட்ட தானே கொடுக்குறோம். பத்து இந்த சமூகத்தில் தானே வளர்க்குறோம். இதில் எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு இருக்குது. அப்பாவால் அம்மாவால், அப்பா அம்மா கிட்ட மட்டுமே கடைசி வரலாம் இருக்கிறது இல்லை, ஆசிரியர்கிட்ட மட்டுமே இருக்கிறது இல்லை. போகிற வழியில் இருக்குது, ஆட்டோ இருக்குது, எத்தனையோ இதை ஃபேஸ் பண்ணி தான் ஸ்கூலுக்கோ ஒரு காலேஜுக்கோ போகிறாங்க. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் இந்த கடமை இருக்க ஒழிய ஒரு அம்மாவையோ ஒரு அப்பாவையோ சொல்லிட்டு, இல்லை ஒரு டீச்சரையோ ஒரு லெக்சரரையோ சொல்லி பிரயோஜனம் இல்லை, அரசியல்வாதியை சொல்லி கூட பிரயோஜனம் இல்லை. எல்லாருமே அதுக்கு பொறுப்பு தானே ஒழிய ஒரு இண்டிவிஜுவல் ஒருத்தரை மட்டும் சொல்கிறதுக்கு இல்லை.
நன்றி நன்றி.
Thank you.